வணக்கம். எகிப்திய பெண்களின் அழகின் ரகசியம். எகிப்திய பேரழகி கிளியோபட்ராவை எளிதில் மறக்க முடியாது. அவர் பாலில் குளிப்பார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவரின் அழகு ரகசியங்களை இன்றும் அங்கே பாரம்பரியமாக பின்பற்றி வருகிறார்கள். அழகு என்பது நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும். ஆனால் அழகுணர்ச்சி மாறுபடுவதில்லை. நம் ஊரில் மஞ்சளும் பயிற்றமாவும் போல் அவர்கள் நாட்டில் என்ன மாதிரியான அழகு குறிப்புகளை உபயோகப்படுத்துகிறார்கள் என தெரிந்து கொள்வோம். அவர்களின் எளிய அழகு குறிப்புகள். பாலும் தேனும். பாலையும் தேனையும் கலந்து உடல் முழுக்க தேய்த்து குளிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர் அந்த ஊரில் உள்ள பெண்கள். இவை சருமத்தில் ஈரப்பதம் அளித்து மிருதுவாக்குகின்றன. தேங்காய் மற்றும் ஷியா பட்டர். தேங்காய் மற்றும் நட்ஸுகளிலிருந்து பிரிக்கப்படும் வெண்ணெயான ஷியா பட்டரை இரண்டையும் கூந்தலுக்கான கண்டிஷனராகவும் சிகை அலங்காரத்திற்கும் பயன்படுத்துகிறார்கள். கடல் உப்பு. நாம் கடலை மாவு உபயோகப்படுத்துவது போல அவர்கள் கடல் உப்பை நீரில் கரைத்து அதனை உடல் மற்றும் முகத்திற்கு தேய்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இவை சருமத்தில் தங்கியிருக்கும் இறந்த செல்கள் மற்றும் அழுக்குகளை அகற்றி மென்மையாக்கும். வெந்தயம். அவர்கள் வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தேய்த்து கழுவுவார்களாம். அதேபோல் வெந்தய டீயை விரும்பி குடிக்கின்றனர். இவை ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளவை என்பதால் இளமையை நீட்டிக்கவும் சுருக்கம் ஏற்படாமல் தடுக்கவும் உதவுகிறது என்று சொல்கிறார்கள். பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெயை முகத்தில் தேய்த்து குளிப்பதை அவர்கள் விரும்புகின்றனர். இவை முகத்திற்கு நெகிழ்வுத்தன்மையையும் மென்மையையும் தருகிறது. இளம் வயதில் வரும் சருமம், அதாவது இளம் வயதில் வரும் சரும முதிர்வை இது தடுக்கின்றது. இயற்கை அழகு சாதனங்கள். அவர்கள் மேக்கப் செய்ய கெமிக்கல் கலந்த அழகு சாதனங்களை விரும்புவதில்லை. மருதாணி கை நகங்களுக்கும் தலைக்கு நிறமளிக்கவும் பயன்படுத்துகின்றனர். மேலும் பீட்ரூட்டை காய வைத்து பொடி செய்து அவற்றை லிப்ஸ்டிக்காகவும் கண் இமைகளுக்கு வண்ணமாகவும் தீட்டுகின்றனர். காய்ந்த பாதாமை எரித்து அந்த கரியில் கண்மை செய்து கண்ணிற்கு போட்டுக்கொள்கிறார்கள். முக்கியமாக அதாவது மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், கண்ணிற்கு அழகுபடுத்த வைக்கும் கண்மை கண்டுபிடித்தது அவர்கள் நாட்டில்தான். கிமு பத்தாயிரம் ஆண்டுகளிலேயே அவர்கள் கண்ணிற்கு மை வைப்பதை வழக்கப்படுத்தியுள்ளனர். சோற்றுக்கற்றாழை. கற்றாழை இல்லாமல் அவர்களின் அழகு பொருட்கள் எதுவுமே பார்க்க முடியாது என்கின்றனர். எல்லாவித அழகு சாதனங்களுக்கும் அவர்கள் இதனை உபயோகப்படுத்துகிறார்கள். இது சுருக்கங்கள் இல்லாத சருமத்தையும் பளபளப்பையும் தருகின்றது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.